என் கன்னத்திலே விழுந்த கண்ணீர் அந்த கடவுள் மேல விழட்டும். அப்பா இல்ல கடவுளப்போ அப்பான்னு தாழட்டும்.
அப்பா இல்ல கடவுளை போல் நாங்கள் அனைவரும் அப்பான்னு தான் நாங்கள் அழட்டும்.
அம்மா பத்மாவதி, எப்படியோ என் மகனுக்கு திருமணம் நடந்து முடிந்தது, அதுவே எனக்கு போதுமானதம்மா. இப்போதுதான் என்னுடைய மகனுடைய ஆன்மா சாந்தி அடையும். அவர் சொர்க்கத்துக்கு செல்வார். நாட்டில் பாதி பங்கு பண பத்து லட்சமும் உடைய சிற்றன்னையிடம் கொடுத்தாச்சு. இப்போது என் மகனை கொண்டு சென்று என்னுடைய கரத்தினால் தகனம் செய்ய போகின்றேன். வருகின்றேன் அம்மா.
ஐயா, அன்று உங்களுடைய மகன் இறந்தானே, அப்பொழுது எரித்திருக்க கூடாதா? அல்லது புதைத்திருக்க கூடாதா? அல்லது தகனம் தான் செய்திருக்க கூடாதா? எங்கள் இருவருக்கும் திருமணத்தை செய்து வைத்து விட்டீர்கள். ஐயா, இனி முதற்கொண்டு அவர் எரிப்பதோ அல்லது புதைப்பதோ அல்லது தகனம் செய்வதோ அது என்னுடைய பொறுப்பு. நீங்கள் சென்று வாருங்கள்.
பத்மாவதி, பார்த்தனையா தொட்டு தாலி கட்டினதோ இவன் எனக்கு மட்டும்தான் சொந்தம் என்று கூறுகின்றாயே அம்மா. கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன், கட்டிய கணவன் தான் எனக்கு சொந்தம் என்று கூறுகின்றாயே அம்மா. நீ அல்லவா ஒரு உத்தமி, நீ அல்லவா ஒரு பத்தினி. இப்படிப்பட்ட உத்தமியை நான் மருமகளாக அடைய போன ஜென்மத்தில் புண்ணியம் அல்லவா செய்திருக்க வேண்டும் அம்மா. என் மகன் மட்டும் உயிரோடு இருந்திருந்தால் உன்னை எப்படியெல்லாம் வைத்து வாழ்ந்திருப்பான். என்ன செய்வது, விதி இதுதான் என்றால் அதை மாற்ற யாராலும் முடியாது. நான் வரம்மா, நான் வரம்மா.
அத்தான், அனைவரும் நம்மளை விட்டு பிரிந்து சென்று விட்டார்களே. இந்த பாவி நான் உன்னை வைத்துக் கொண்டு என்னையா செய்ய போறேன்? இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டில் உன்னை எரிக்கும் பொழுது உன் மீது விழுந்து என் உயிரை விட்டு விடுகின்றேன் அத்தான். பொழுதாகி போனது இன்னும் தூக்கமா? பொழுதாகி போனது இன்னும் தூக்கமா? சொல்லாமல் போனது தந்தையே நியாயமா? உயிர் தந்த தேவனுக்கு உயிரில்லையே. பாலூட்டி பார்க்கின்றேன், பாலூட்டத்தானே அன்னம் போட்ட என் தாயே உனக்கு அரிசி போட வந்தேன். இங்கு நானே நொந்தேன். ஆராரிரோ பாடினதார் தூங்கி போனதாரோ, யாரோ யாரோ பதில் நீ கூறும். என் தெய்வமே, இது பொய் தூக்கமா? நான் தூங்கவே இனி நாளாகுமா? அத்தா, உங்களை அழைத்துக் கொண்டு இந்த பாவி என்ன செய்ய போறேன்?
நமோ நாராயண நாராயண நாராயணம், நமோ நாராயண நாராயணம்.
சுவாமி, என்னை வாழ்த்துங்கள் சுவாமி.
தீர்க்க சுமங்கலி பவ, தீர்க்க சுமங்கலி பவ, தீர்க்க சுமங்கலி பவ.
ஆமாம் சுவாமி, தீர்க்க சுமங்கலி பவா என்றால் என்ன?
என்ன தீர்க்க சுமங்கலி பவ என்றால் என்ன தெரியுமா?
ம்,
ஒரு பெண் பூவோடும் பொட்டோடும் பூசு மஞ்சள் முக முகத்தோடும் இருப்பவர்களை பார்த்துதான் தீர்க்க சுமங்கலி என்று உரைப்பார்கள்.
அப்படி என்றால் கணவரோடு சேர்ந்து வாழும் பெண்ணை பார்த்துதான் நீங்கள் தீர்க்க சுமங்கலி பாபா என்று வாழ்த்த வேண்டும்.
உண்மைதான், உண்மை.
அதான உண்மை. ஆனால் என்னை தொட்டு தாலி கட்டின என்னுடைய கணவர் தான் இதோ இறந்து கிடக்கின்றாரே.
நாராயணா கோவிந்தா, உடைய கணவர் இறந்து விட்டாரா?
ஆமா
நான் தவறாக பேசி சொல்லிவிட்டேன். நான் சென்று வருகிறேன் அம்மா.
சுவாமி, சற்று நில்லுங்கள்.
என்னம்மா என்ன
நீங்கள் யார்? தேவர்கள். உங்களுடைய வாக்கு எப்பொழுதுமே பொய்யாக கூடாது. இப்பொழுதே என் கணவருக்கு உயிரை கொடுங்க.
உடைய கணவருக்கு உயிர் கொடுக்க வேண்டுமா?
நீங்கள் தான் உயிர் தர வேண்டும். ஆமா,
எனக்கு கலகம்தான் செய்ய தெரியும், உயிர் கொடுக்க தெரியாதுமா.
அப்படி இல்லை என்றால் நீங்க எங்கெல்லாம் போறீங்களோ உங்களை பின்தொடர்ந்தே வருவேன்.
என்னோட வர போறியா?
ஆமா,
வேண்டாமா சொல்வது கேளு, ஆளை விடு, நான் வரேன்.
இல்லை என் கணவருக்கு உயிரை கொடுங்க.
என்னால் கொடுக்க முடியாதம்மா. ஆனால் நல்லதொரு உபாயம் கூறுகின்றேன், சொல்ற கேட்கிறியா?
நல்லதொரு உபாயமா? என்ன உபாயம் சுவாமி?
என்ன உபாயம் தெரியுமா?
ம்,
உயிரை உயிரை கொடுக்கக்கூடியவர் யார்?
யார்
என்னுடைய தந்தை சத்தியலோகத்தை ஆளக்கூடிய பிரம்மதேவன். ரிக்கி யசூர் சாம அதர்வனம் செல்லக்கூடிய நான்கு வேதங்களை வைத்துக் கொண்டு இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து ஜீவருக்கும் உயிர் கொடுக்கக்கூடியவர் என்னுடைய தந்தை பிரம்மதேவன். அவரிடத்திலே சென்றால் உன்னுடைய கணவருக்கு உயிரை கொடுத்தாலும் கொடுப்பார்.
சுவாமி?
என்ன
நீங்கள் பேசும் வார்த்தை சரியானதா அல்லது முறையானதா?
என்ன
நான் யார்? ஒரு மானிட பெண். அப்படி இருக்கும் பொழுது என்னால் எப்படி சுவாமி அங்கு செல்ல முடியும்?
பத்மாவதி, நீ ஏன் வரப்போகின்றாய்? அதான் நான் இருக்கல போஸ்ட் மேனே, நான் போய் அழைச்சிட்டு வரேன்.
அப்படியா சுவாமி?
ஆமா, வந்த உடனே உஷார் என்று உரைப்பேன்.
அப்படியாகட்டும்,
அவருடைய பாதங்களை பற்றிக் கொள்ள வேண்டும். சென்று வருகின்றேன். நமோ நாராயணம்.
அப்படியாகட்டும் சுவாமி.
அத்தான், படைக்கும் தொழில் பிரம்மதேவனை சந்தித்தால் தங்களுக்கு உயிர் வந்துவிடுமா? உங்களோடு சேர்ந்து நான் சந்தோஷமாக வாழப்போகின்றேன். அத்தான், நீ முந்தி போனது நியாயம் இல்லையே, நீ முந்தி போனது நியாயம் இல்லையே, நான் முந்தி போகவே யோகம் இல்லையே, உயிர் தந்த தேவனுக்கு உயிரில்லையே, பாலூற்றி பார்க்கின்றேன் பாலூத்த தானே, அன்னம் பூத்த என் தாயே உனக்கு அரிசி போட வந்தேன், இங்கு நானே எங்கே? ஆராரிரோ பாடினதாரோ தூங்கி போனதாரோ, யாரோ யாரோ பதில் நீயே கூறு என் தெய்வமே. இது பொய்.
ராகவனி ரமணா ரகுநாதா, ராகவனி ரமணா ரகுநாதா, பார்க்கடல் வாசா ஜானகிரீசா, பார்க்கடல் வாசா ஜானகிரீசா, பாடுகின்றேன் பரந்தாரா ராகவனி
ரமணா ரகுநாதா.
நாகேசருடன் மகிழ்ந்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே.
டே ரஜினி டே.
நாகேசருடன் நெஞ்சில் மகிழ்ந்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே. ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராமா, ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராமா, ஆனந்தா ஆனந்தா
உணர்ந்து வைத்தார்.
ராகவனே ரமணா ரகுநாதா.
கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாரே மண்மேலே. கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாரே மண்மேலே. வைதேகிநாதா பணமதிநாதா, வைதேகிநாதா பணமதிநாதா, வாயல்லவா உணர்ந்து வைத்தார் ராகவனே ரமணா ரகுநாதா.
ஆ ஆ ஆ ஆ.
அமர்ந்திரு சபையாருக்கு அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. அது மட்டுமல்லாமல் இந்த சக்தி லோகத்திலே படைக்கும் கர்த்தராகி பிரம்மதேவனுடைய பெயர் கொண்டு கலைவாணியை மணந்து குறை என்பதை காணாமல் நலமோடு வாழ்ந்து கொண்டு வருகின்றேன். அப்படி இருக்கு ஏதோ காலில் என் மகன் சென்றான். என்னிடம் ஓடி வந்து என்னுடைய பாதத்தை ஆசீர்வாதம் பெற்று மூ உலகம் சுற்றி வருகிறேன் தந்தையே என்று உரைத்து விட்டு சென்றவன் அது பார்த்தனையா என் மகன் வருகின்றான்.
நமோ நாராயணம். தந்தையே என்னை வாழ்த்துங்கள் தந்தையே, என்னை வாழ்த்துங்கள் தந்தையே.
பாப்பா நாரதா, நலமோடு சீரும் சிறப்போடு வாழ வேண்டும்.
ஆகட்டும் தந்தையே.
அது போகட்டும். காலையில் ஓடி வந்தாய், என்னுடைய பாதத்தை பணிந்து ஆசீர்வாதம் பெற்று மூ உலகம் சுற்றி வந்து கலகத்தை செய்ய வேண்டும் என்று உரைத்து விட்டு சென்றாய்.
ஓடி வந்தேன். உண்மைதான். சென்றேன். மீண்டும் எதற்காக வந்திருக்கேன் தெரியுமா தந்தையே?
இப்போது எதற்காக வந்திருக்கின்றாய்
பூலோகத்தில் ஒரு ரகசியத்தை அதிசயத்தை கண்டேன்.
நாரதா?
என்ன
மூ உலகம் சுற்றி வரும் நேரத்திலே பூலகத்திலே ஒரு அதிசயம் கண்டாயா?
அதிசயம் கண்டேன் தந்தையே?
அப்படி என்ன கண்டாய்?
என்ன அதிசயம் தெரியுமா?
ம்
ஒரு வெள்ளை முள்ளங்கி இரண்டு வண்டியில் போகிறது.
என்னடா வார்த்தை உரைக்கின்றாய்? உடைய வார்த்தை கேட்டால் சிந்திக்கிறான் வருகின்றது.
கேட்டால்
எப்படி என்றால், ஒரு முல்லைக்கு
இரண்டு வண்டியில் போகிறது தந்தையே.
சொல்வாருக்கு சொன்னா கூட கேட்பதற்கு மதி இருக்கணும்னு சொன்னா.
தந்தையிடத்திலே ஒரு மகன் பொய் உரைப்பானா?
ஏண்டா ஒரு முல்லைக்கு அது எப்படிடா இரண்டு வண்டியில போகும்?
அதை பார்த்து விட்டுத்தான் வந்திருக்கின்றேன். அதை நீங்களும் பார்க்க வேண்டும் அல்லவா?
பார்த்துட்டு வந்திருக்கிறையா?
ஆமா,
நீ உரைப்பது உண்மையா இருந்தா அந்த காட்சி நானும் பார்க்க வேண்டும்.
உண்மையாக இருந்தால் பார்க்க வேண்டுமா?
ஆமா, எங்க புறப்படி போகலாம்?
என்னோடு வாருங்கள், பார்க்கலாம்.
கண்ணன் பாடும் பாடலை கேட்க ஆ, ராதை வந்தால் கண்ணன் பாடும் பாடலை கேட்க ராதை வந்தாலாகாதோ ராதையோடு ஆசை தன்னை பேசக்கூடாதோ ராதை மனம் வாடலாமோ கண்ணன் மனம் நீங்கலாமோ பாதை மாறுமோ என்னவாகுமோ மணி ஓசை கேட்கிறது. ஆசை கோடி சுமந்து திருத்தேரில் நானும் அமர்ந்து ஒரு கோவில் சேரும் பொழுது அந்த கோவிலில் மணி வாசலை இங்கு மூடுதல் முறை. ஆ
தந்தையே, வாருங்கள் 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 தந்தையே, வாருங்கள்.
நாரதா, நாரதா, எங்கடா எங்கே எங்கே?
உஷார் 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 உஷார்.
என்னை வாழ்த்துங்கள் சுவாமி.
தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க சுமங்கலி பவா. பெண்ணே, நீ நலமோடு காலம் முழுவதும் பூவும் பொட்டோடு பூத்த மஞ்சளோடு குங்குமத்தோடு சிறப்பாக வாழ வேண்டும். மனதார வாழ்த்துகின்றேன்.
அம்மா.
என்னம்மா?
சுவாமி, தீர்க்க சுமங்கலி பவா என்றால் என்ன?
தீர்க்க சுமங்கலி பவான் என்றால் என்ன தெரியுமா? இத பரமா, ஒரு பொண்ணு கணவனோடு சந்தோஷமாக பூவும் பொட்டோடு வாழ வேண்டும். இதுதான் உரைப்பார்கள் பெரியவர்கள், மனதார வாழ்த்துவார்கள்.
அப்படி என்றால் கணவரோடு சேர்ந்து வாழும் பெண்ணை பார்த்துதான் நீங்கள் தீர்க்க சுமங்கலி பவா என்று வாழ்த்த வேண்டும். அதான உண்மை.
ஆமா.
ஆனால் சுவாமி, என்னை தொட்டு தாலி கட்டின என்னுடைய கணவர் இதோ இறந்து கிடக்கின்றாரே.
என்ன, உன் தொட்டு தாலி கட்ட கணவன் இறந்து விட்டாரா?
ஆமா.
ஆண்டவா, இது என்ன சோதனை விந்தையாக இருக்கின்றது. நான் மனதார வாழ்த்து விட்டேனே. நீங்கள் இருவரும் சீரும் சிறப்போடு பூவும் பொட்டோடு நிலைத்து வாழ வேண்டும் என்று நான் வாழ்த்து விட்டேனே. உன் கணவன் இருந்து கிடக்கின்றானே, இது என்ன தர்ம சங்கட்டம்? தவறாக வாழ்த்து விட்டேனே.
ஆமா, நானும் இல்லை என்று மறுக்கவில்லை. இதற்கு ஒரு மார்க்கத்தை நீங்கள் தான் உருவாக்க வேண்டும்.
மார்க்கமா?
ஆமா.
என்னிடத்துல?
நீங்கள் யார்? தேவர்கள். உங்களுடைய வாக்கு எப்பொழுதுமே பொய்யாக கூடாது. தீர்க்க சுமங்கலி பாபா என்று வார்த்தினீர் அல்லவா? உங்களுடைய வாக்கு பொய்யாக கூடாது என்றால் இப்பொழுது என் கணவருக்கு உயிர் கொடுங்க.
பெண்ணே, உனக்கு என்ன புத்தி கெட்டு விட்டதா?
ம் எனக்கா எனக்கா என்ன வார்த்தை உரைக்கின்றீர்?
ஆமா ஆமா. ஏம்மா, இந்த உலகத்திலேயே ஒரு மனிதனாக பிறந்து விட்டால் பிறக்கும் போது இறப்பு அவன் சிரத்திலே எழுதி விடுவான்.
ஆமாம்
ஏனென்றால் படைக்கும் கர்த்த நான், படைக்கும் தொழில்தான் செய்கிறேன். இறந்து போனவனுக்கு உயிர் கொடுக்க எனக்கு உரிமை கிடையாது, அது என்னால் முடியாது.
சுவாமி, தங்களால் முடியாதா?
ஆமா.
அப்படி என்றால் எதற்காக நீங்க தீர்க்க சுமங்கலி பவா என்று வாழ்த்த வேண்டும்?
ம்
நீங்கள் யார்?
ஏதோ
தேவர்கள். உங்களுடைய வாக்கு எப்பொழுதுமே பொய்யாக கூடாது.
ம்
இப்பொழுதே என் கணவருக்கு உயிர் கொடுங்க.
உயிர் நான் கொடுக்க வேண்டுமா? இதப்பரம்மா, இது என்ன தர்ம சங்கட்டம்? ஒரு பெண்ணை பார்த்தவுடனே பூவும் பொட்டோடு நிலைத்து கணவனோடு நலமுறையிலே வாழ வேண்டும் என்று மனதார வாழ்த்து விட்டேன். ஆனால் வாழ்த்தின பிறகுதான் உன் கணவன் இறந்திருக்கின்றான் என்று தெரிவித்தது. அப்படி இருக்கும்போது இறந்த கணவனுக்கு என்னால் உயிர் கொடுக்க முடியாது.
இல்லைன்னா நீங்க எங்கெல்லாம் போறீங்களோ உங்களை பின்தொடர்ந்தே வருவேன், உங்களை விடவே மாட்டேன்.
இல்லைன்னா ஐயோ அண்ணா, இது என்ன தர்ம சங்கட்டம்? எனக்கு ஒருவர் இருக்கின்றால் என் மனைவி கலைவாணி, அவள் என்ன நினைப்பாள் என்னை பற்றி?
யாராவது எதை வேணாலும் நினைக்கட்டும், என் கணவருக்கு உயிர் கொடுங்க.
ம் ஐயோ வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
தந்தையே, அந்த காட்சியை பார்த்து விட்டீர்களா?
என்னடாடே, பார்த்த பார்த்த யோகியா யோகியா என்னை விட யோகியா யாருன்னு சொன்னா உன்னை தாண்டா சொல்லணும்.
பார்த்தீர்களா? என்ன தந்தையே,
ஒரு பெற்றெடுத்த தந்தையிடத்திலே கலகத்தை உண்டாக்கி விட்டாயே.
கலகமா? என்ன கலகம் செய்தேன்?
ஆமா, இதோ பாத்தியா, நீ காட்டிய அந்த முல்லை இதுதானே,
யார்? ஆமா, இந்த பெண் யார்?
உமக்கு தெரியாதா?
தெரியாது. யார் என்ன கேட்கின்றார்கள்?
என்னடா டே,
என்ன
உன் பின்தொடர்பாக வரும்போது என்னை வாழ்த்த வேண்டும் என்று உரைத்தார்.
வரும்போது உண்மைதான் வாழ்த்தி விட்டாய்.
வாழ்த்தி விட்டு என்னவென்று சுமங்கலி பவா என்று வாழ்த்து.
என்னவென்று? தீர்க்க சுமங்கலி என்று வாழ்த்தி விட்டீர்கள்.
ஆமா, இப்போது அவன் தொட்டு தாலி கட்ட கணவன் இறந்து விட்டானாம்.
இறந்து விட்டானா?
இறந்தவனுக்கு உயிர் கொடுக்க வேண்டும் என்று சுவாமி என்று உரைக்கின்றார்.
உன்னை கேட்கின்றால் உயிரை கொடுங்க.
ஆமா, எப்படி நான் முடியும்?
உயிர் நீங்கள் யார்?
எப்படி முடியும்னு கேட்கிறேன். அவன் ம்
சத்திய லோகத்திலே ரிக்கி யசூர் சாம அதரோடு சொல்லக்கூடிய நான்கு வேதங்களை வைத்துக் கொண்டு இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஈ எறும்பு எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவ கோடிகளுக்கும் உயிர் கொடுக்கும் உயிர் கொடுக்கக்கூடியவர்கள் நீங்கள்.
ம் படி அளந்து கொண்டு வருகின்றேன், உயிர் கொடுத்து கொண்டு.
அப்படி இருக்கும் போது உயிரை கொடுங்க.
முடியாதடா, முடியாது.
உயிரை கொடுப்பா,
இறந்தவனுக்கு எப்படிடா உயிர் கொடுக்க முடியும்?
கொடுத்துத்தான் ஆக வேண்டும். உயிரை கொடுக்க முடியுமா முடியாதா?
முடியாது, முடியாது.
முடியாதா? இனி முதற்கொண்டு சத்திய லோகத்திலே உனக்கு வேலையே கிடையாது,
எனக்கு சத்தியலோகத்திலே வேலை கிடையாதா?
படைக்கும் தொழிலும் கிடையாது.
அடடடடா.
ஆகையினால் அதோ பார்த்தீர்களா வன்னி மரம், அந்த வன்னி மரத்திற்கு காவலாக இருந்து தொண்டு புரியுங்க.
பண்ணி
நான் சென்று வரேன்.
ஏண்டா படைக்கும் கர்த்தர் நானு, அந்த வன்னி மரத்துக்கு நான் காவல் இருக்க வேண்டுமா?
இல்ல உயிரை கொடுங்க
உன் பேச்சு கேட்டு வந்த பாடுறாடே.
தந்தையே, உயிரை இல்லைன்னா உயிர் கொடுங்க.
என்ன கேட்க என்ன சொல்லணும்? முடியாது முடியாது.
முடியாதா? போங்க, வன்னி மரத்துக்கு காவலா இருங்க, போங்க. அம்மா, என்னுடைய தந்தையை அழைத்து பார்த்தேன், அவரும் உயிர் கொடுக்கல. நான் சென்று வரேம்மா.
சுவாமி நில்லுங்கள்.
என்னம்மா?
நீங்கள் கூறும் வார்த்தை முறையானதா?
என்ன?
படைக்கும் தொழில் பிரம்மதேவரை சந்தித்தால் அவரை பார்த்து அவருடைய பாதங்களை வணங்கினால் நிச்சயமாக உன்னுடைய கணவருக்கு உயிர் வந்துவிடும் என்று எடுத்துரைத்தீர்களே.
உண்மைதான்.
அவரை பார்த்தேன், அவருடைய பாதத்தையும் வணங்கினேன். ஆனால் என் கணவருக்கு உயிர் வரவில்லையே.
படைக்கும் கடவுளே உயிரை கொடுக்க முடியவில்லை என்றால் என்னால் என்னம்மா செய்ய முடியும்? ஆகையினால் ஆளை விடு, நான் வரேன்.
இல்லைன்னா நீங்க எங்கெல்லாம் போறீங்களோ உங்களை பின்தொடர்ந்தே வருவேன்.
என்னோடு வருவியா?
என் கணவருக்கு உயிரை கொடுங்க.
அம்மா, இன்னொரு நல்லதொரு உபாயத்தை உரைக்கின்றேன்.
இன்னொரு நல்ல யோசனையா?
ஆமா, என்ன யோசனை தெரியுமா?
அது என்ன சுவாமி?
காக்கும் கடவுளாக விலகக்கூடிய அந்த வைகுந்த வாசன், அந்த வடமலை வாசனை சந்தித்தால் இந்த உன்னுடைய கணவனுக்கு, இறந்த கணவனுக்கு உயிர் வந்தாலும் வரும்.
எனது அந்த வைகுந்த வாசனை, அந்த ஏழு மலையான சந்தித்தால் என்னுடைய கணவருக்கு உயிர் வந்து விடுமா?
கண்டிப்பாக வந்தாலும் வரலாம்.
அப்படியா?
ஆமா,
அப்படியா ஆகட்டும் சுவாமி. நானும் ஒரு மானிட பெண், என்னால் எப்படி செல்ல முடியும்?
உண்மைதான். நீ ஏன் வர போற? நான் தான் இருக்கல தபால்காரன், நான் சென்று அழைத்து வரேன்.
அப்படியே ஆகட்டும் சுவாமி, சென்று வாருங்கள். வைகுந்த வாசா, உன்னை சந்தித்து உன்னுடைய பாதத்தை வணங்கினால் என் கணவருக்கு உயிர் வந்து விடுமா? ஓட்டோட்டமாக ஓடி வருகின்றேன். ஆண்டவா இறைவா, பாதை மாறி போகும் போது ஆ ஊரு வந்து சேராதோ, பாதை மாறி போகும் போது ஊரு வந்து சேராதோ, தாளம் மாறி போடும் போது ராகம் தோன்றாதோ, ஏனோ என் வாழ்க்கை மாறி அழிந்து போனதே விதி என்னவாகுமோ. மணியோசை கேட்டு எழுந்து நெஞ்சில் ஆசையோடு சுமந்து திருத்தேரில் நானும் அமர்ந்து ஒரு கோவில் சேரும் பொழுது அந்த கோவிலில் மணி வாசலை இங்கு மூடுதல் முறையோ. ஆ மணியோசை கேட்டு
அன்பார்ந்த நாடக கலா ரசிக பெருமக்களே, இந்த அதிகால வேளையிலே இந்த கிராமத்தில் பிறந்து சீரன் சிறப்புடன் வாழ்ந்து காலம் சென்ற ஐயா முனுசாமி ஐயா அவருடைய பேர பிள்ளைகள் கோகுல், யஸ்வந்த், காஞ்சனா தேவி, கருந்துவாம்பாடி கருந்துவாம்பாடியை சேர்ந்த கோகுல் ஸ்வந்த் காஞ்சனா தேவி தன்னுடைய பாட்டனார் ஆன்மா சாந்தி அடைய வேண்டும், அவர் சிவலோகபதி அடைய வேண்டும், சொர்க்கத்தில் நிம்மதியாக இளப்பாற வேண்டும் என்று தன்னுடைய பேர பிள்ளைகள் இந்த அதிகால வேளையிலே ரூபாய் நூத்தி ஒன்னை அன்பளிப்பாக வழங்கியிருக்கின்றார்கள். அன்பளிப்பு வழங்கிய அன்பு செல்வங்கள் செல்வங்களுக்கு முனுசாமி ஐயா அவருடைய அருள் என்றென்றும் கிடைக்க வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஆ.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடு. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே எங்கள் மதுசூதனும் புகழ் பாடுங்களே. எங்கள் மதுசூதனும் புகழ்
புகழ் பாடுங்களே புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில் காளி.
பன்னீர் மலர் சூடியும் மேகங்களே எங்கள் பரந்தாமனின் புகழ் பாடுங்களே. பன்னீர் மலர் சூடியும் மேகங்களே எங்கள் பரந்தாமனின் புகழ் பாடுங்களே.
தென்கோடி தெண்டல் தரு ராகங்களே
என் கோடி பெண்கள் தரும் ராகங்களே எங்கள் மது.
ஸ்ரீகிருஷ்ணன் மூர்த்தி புகழ் பாடுங்களி. எங்கள் ஸ்ரீகிருஷ்ணன் மூர்த்தி புகழ் பாடுங்களி.